வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக இன்றைக்கு வந்து வலைதளங்களில் ஒரு பட்டனை தொட்டவுடன் வந்து ஆபாச படங்களை வந்து எளிதாக பார்க்கின்ற வகையில் வந்து இன்றைக்கு வந்து சென்று கொண்டிருப்பது ஒரு ஆபத்தான விஷயமாக கருதப்படுகிறது. இது குறித்து ஒரு வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வந்து தீர்ப்பளிக்கப்பட்டது. அப்போ அந்த தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆபாச படங்கள் வந்து பார்ப்பது வந்து தவறு கிடையாது, அதை பிறருக்கு வந்து அனுப்புவது தான் வந்து தவறு என்பது குறித்து இந்த தீர்ப்பில் வந்து பிறப்பித்ததாக தெரிய வருகிறது. பொதுவாக சென்னை அம்பத்தூர் பகுதியைச் சார்ந்த ஒரு இருபத்தேழு வயது இளைஞர், அவர் வந்து இந்த செல்போனில் வந்து ஆபாச படங்களை வந்து பதிவிறக்கம் செய்து அதை வந்து பார்த்து வந்துள்ளார். அது குழந்தைகள் சம்பந்தமான படமாக இருந்துள்ளது. இதனால் உடனே வந்து இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த அம்பத்தூர் போலீசார் அவர்கள் அந்த வாலிபர் மீது வழக்கு பதிவு செய்து போக்சோ உள்ளிட்ட வழக்குகளையும் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் விசாரணையில் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த இளைஞர் இந்த கீழ் நீதிமன்றத்தில் அதாவது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும், அந்த போலீஸ் தாக்கல் செய்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பிறப்பித்திருக்கிறார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த வாலிபர் வந்து ஆபாச படத்தை வந்து பதிவிறக்கம் செய்து பார்த்து வந்துள்ளார். அவ்வாறு பார்ப்பது வந்து எந்த விதத்திலும் தவறு கிடையாது, அதை வந்து பிறருக்கு அனுப்புவதுதான் தவறு என்று இந்த உத்தரவில் பிறப்பித்ததோடு மேலும் சில அறிவுரைகளையும் இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக இன்றைக்கு வந்து பதின்ம வயது என்று சொல்லக்கூடிய டீனேஜ் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நபர்களில் ஒன்பது நபர்கள் இந்த ஆபாச படங்களை வந்து பார்ப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இதனால் அவர்களுக்கு வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து பல்வேறு விதமான பாதிப்புகளையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளிலிருந்தே அவர்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வை வந்து பள்ளிகளிலிருந்து ஏற்படுத்த வேண்டும். அதாவது அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் இந்த சமூகம் இருக்கிறது. அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த சமூகம் பக்குவம் அடைய வேண்டும் என்று இந்த உத்தரவில் திரு குறிப்பிட்டுள்ளார்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் இந்த இளைஞர், அதாவது இனிவரும் காலங்களில் இதுபோன்று மன ஆரோக்கியத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் அவர் இந்த ஆபாச படங்கள் பார்க்கும் பழக்கத்திலிருந்து விடுபட்டு இருப்பார் என்று இந்த நீதிமன்றம் நம்புகிறது என்று அவர்கள் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச படங்கள் பார்ப்பது வந்து உடல் ரீதியான இந்த பதின்ம வயது குழந்தைகளுக்கு உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதோடு அவர்களுக்கு ஒரு சவால்கள் நிறைந்த வாழ்க்கையாகவும் அவர்களை சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மது, புகை போன்ற பழக்க வழக்கங்களுக்கு எப்படி வந்து இளைஞர்களும் குழந்தைகளும் வந்து அடிமையானார்கள், இப்போவும் வந்து ஆய்கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று இந்த ஒரு ஆபாச படங்களை பார்ப்பதும் ஒரு வகையான அடிமைத்தனம் என்று இந்த நீதிபதி தெரிவித்திருக்கிறார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் அதிக வேக வளர்ச்சி அடைந்த வருகிற ஒரு சூழல்ல என்னதான் வந்து ஆரோக்கியமான விஷயங்கள் அதில் இருந்தாலும் கூட அழிவை நோக்கி செல்லுகின்ற வளர்ச்சியும் அதில் வந்து சமவேகம் பிடித்து நடந்து வருகிறது. இப்படி இருக்கின்ற சூழல்ல ஒரு பட்டனை அழுத்திய உடனே எந்தவித தணிக்கையும் இல்லாமல் அனைத்து தரவுகளும், அதாவது இந்த ஆபாச படங்கள் குறித்த வீடியோக்கள் அனைத்து தரப்புகளும் தரவுகளும் உடனடியாக அந்த குழந்தைகள் பார்ப்பதற்கு கிடைப்பது, இதுதான் அதோடைய அதாவது ஒரு தவறான ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு விளைவாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்களை வெளியிடக்கூடிய அந்த அமைப்புகள், அந்த சேனல்கள் அவங்கள தான் வந்து அதை வந்து தடை பண்ணி நிறுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதே தவிர இந்த இது வந்து அவங்களுக்கு வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது என்பதுதான் அவர் வந்து இந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. ஆகவே குழந்தைகளுக்கு போதிய அளவில் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், அது வந்து பள்ளிகளிலிருந்து தொடங்க வேண்டும் என்று இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே நண்பர்களே, பொதுவாக அந்த படங்கள் வந்து பார்ப்பது தவறு கிடையாது, அதை பதிவிறக்கம் செய்து பிறருக்கு அனுப்புவதுதான் தவறு என்ற வகையில் அந்த பிறருக்கு அனுப்புவது என்ற நிலைப்பாட்டில் இருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த சேனல்கள், இந்த ஆபாச படங்களை அனுப்பக்கூடிய, பதிவிடக்கூடிய, அதை ஒளிபரப்பக்கூடிய சேனல்கள், வலைதளங்கள், இதுதான் வந்து தவறான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளுகின்றன. அப்போ வந்து அவர்கள் நிறுத்துவதற்கு உண்டான நடவடிக்கை வந்து இந்த அரசு வந்து எடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் ஒரு கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை வந்து நாங்கள் அவ்வப்போது மக்களுக்கு பதிவிட்டு வருகிறோம். இது எதற்காகனா சமூகத்தில் வந்து மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் அனுப்புங்க. அதற்கு உரிய பதில்களோ அல்லது உரிய வீடியோக்களோ நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். உங்களுக்கு இதில் கூறப்பட்ட காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் சட்டம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தும். மேலும் அடுத்து இதுபோன்று பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.